என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். நம்ம இந்த ரிஷபராசிக்காரங்களை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களிடமிருந்து பிறர் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய்மை உணர்வு எப்படி நம்ம வச்சுக்கிறது. ஒரு தாய்மை உணர்வோடு இருந்தால் நிச்சயம் நம்ம இந்த உலகத்தை வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த ரிஷபராசிக்காரர்களிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அதாவது இவங்ககிட்ட சில விஷயங்கள் எப்படின்னா, அவசரப்பட்டு ஒரு ஒரு முடிவை இவங்க எடுத்துருவாங்க. அவசரப்பட்டு எடுத்த ஒரு முடிவுனால பின்னாடி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த திருமணத்திற்கு முன் சில பரிகாரங்களை செஞ்சுட்டு தான் இவங்களுக்கு திருமணம் பண்ணணும். அது இல்லாமல் இவங்க வந்து இவங்களுக்கும் நண்பர்களுக்கும் சுத்தமாக ஆகாது. இவங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது இவங்களுடைய தாத்தாவுடைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா, அப்பாவுடைய அப்பா இருப்பா இல்லைங்களா, அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களிடமிருந்து ஒரு பெண் சாபங்களும், அதாவது கோயில் போன்ற இடங்களில் நிறைய இந்த பெண்களுடைய சாபம் அல்லது கோயிலிருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு மனசு வருத்தப்பட, மற்றவருடைய மனசு வருத்தப்படும்படி இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய தாத்தா அவங்க சைடு வந்து பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால இவங்க சந்ததியரே அப்படியே பாதிச்சுக்கிட்டே வரும். பெண்களுடைய சாபக்கேடுகளும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அது வந்து அப்பா வகையை வந்து சார்ந்திருக்கும். இப்போ இந்த கோச்சார குரு, ஜென்ம குரு இப்போ உள்ளே வந்திருக்காரு. இதில் ரோகிணி நட்சத்திரக்காரங்க உடல்நிலையை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுடைய மார்பு சம்பந்தப்பட்ட இடங்களில் சில கல்லீரல் பிரச்சனை அல்லது மண்ணீரல் பிரச்சனையினால் கொஞ்சம் அவசி அவஸ்தைப்படுவாங்க. இவங்களுக்கு அந்த உடலில் தண்ணீர் பற்றாக்குறை இப்போ உடம்புல இருந்துட்டு இருக்குது. இதனால தான் இவங்களுக்கு சில உபாதைகள் இவங்களுக்கு ஏற்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லை, இவங்களுடைய ஸ்கின் அப்படிங்கிறது வந்து இப்போது நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும், அதாவது இவங்களுடைய மனசு கொஞ்சம் அல் அல்லல்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு சரியான ஒரு உடல்நிலையை இவங்களால் எதிர்கொள்ள முடியலை. இந்த நரம்பு ப்ளஸ் வந்து கல்லீரல் உடைய பிரச்சனை இவங்களுக்குள்ளே இருக்குது. அதாவது த மூச்சு விடுறது கூட சில நேரங்களில் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலும் இந்த ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க. சரி, இப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எப்போவுமே நம்ம ஒன்றா இருக்கணும். இந்த பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரங்க அவங்களுடைய தாத்தா பாட்டி கிட்ட தான் வளருவாங்க. அம்மா அப்பாவை விட தாத்தா பாட்டி கிட்ட தான் வளருவாங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்புகளை இவங்க கற்றுக்குவாங்க. அது வழியே தான் போவாங்க. ஒரு விஷயத்தை இவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வழியே தான் போவாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களிட நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள், பொறுமையும் நிதானமும் இருந்து மற்றவர்களோட ஒரு அன்போடு நம்ம அனுசரணை பண்ணணும். அன்போடு நம்ம மற்றவங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இவங்ககிட்டருந்து கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய வேடிக்கையான பேச்சுக்கள்னால மற்றவங்களை கவரக்கூடிய ஒரு தன்மையும் நம்ம கற்றுக்கலாம். அதாவது இவங்க கோவப்பட்டு பார்த்தாங்க அப்படின்னா பக்கத்தில் யாருமே நிற்க முடியாது. ஆனால் இவங்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது வந்து ரசிக்கிற ஒரு தன்மையாக இருக்கும். அதனால் பொறு பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்ககிட்டருந்து நம்ம கற்றுக்கலாம். இன்றைக்கி ஒரு பேர் பேருடைய பலன்களை இன்றைக்கி வந்து இப்போ ஒரு சாமி பேர், அதாவது கோமதின்னு எடுத்துக்கலாம். இந்த கோமதியுடைய பெயரில் கோமதி அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்துச்சு அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேருந்தே கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு கணவனுடைய வீடே கெதின்னு தான் இருப்பாங்க. அந்த கணவனுடைய வீட்டில் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக இ இவங்க பக்கம் இவங்க திருப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதிகமாக அம்மா வீட்டுக்கு வந்து இந்த கோமதி அப்படிங்கிறவங்க வந்து வர முடியாது. அதாவது ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய ஒரு பெண்மணி கோமதி. இந்த கோமதியுடைய பெயரை நம்ம அடுத்த பதிவில் நம்ம தொடர்ச்சியாக விரிவாக பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.